ஐயா அம்மா வாங்க, வீடு காணி வாங்க வாங்க, வாங்கியத விக்க Broker Ponnambalam தாங்க.
ஐயா அம்மா வாங்க, கரிசீர் வாங்க வாங்க, சீதனமே இல்ல Broker Ponnambalam தாங்க.
ஐரோப்பா வீதியெல்லாம் பேரு போன பொன்னம்பலம், இவரோட வாழ்க்கையத்தான் புட்டு புட்டு வைக்க போறோம்.
இவரோட கூட்டுத்தாளம் போடுறா மத்தவரு வினாசி என்று சொல்லும் வினசி tamilar.
இது எடுக்கலாம். கஷ்டமா சரி அண்ணா, போயிட்டு வா.
ஹலோ. ஓம் ஓம். இல்லை, நான் பொன்னம்பலம். இல்லை, Broker Ponnambalam. ஓ, அவர் தான் அவர் தான். சொல்லுங்க. ஓ, வினாசி. ஆ வினாசிண்டி அம்மா. ஓ, சொல்லுங்க. இல்லை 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 இல்லை, அவர் காலமே மேரிட்ட போட்டார். இல்லை, என்ன தெரியாது, அடிக்கடி மேரிட்ட போகிறேன்னு சொல்கிறவ நான் அதை கேட்குறேன். இல்லை, அது நாகரிகம் இல்லை தானே. ஓம் ஓம். இல்லை, அவர் வந்த உடனே எடுக்க சொல்கிறேன்னு நீங்களே அவர்கிட்ட கேளுங்கம்மா. ஓம் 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 ஓம். சந்தோஷம், நான் வைக்கிறேன். ஓம் ஓம். மணி பன்னெண்டாவது, சமைக்க தொடங்குவோம். ஒழுங்கு முறையண்டது ஒரு இட்லி ஆளுக்கால் தேத்தனியாக குடிச்சு போட்டு அப்படியே அதுக்க வச்சுட்டு போயிருக்கேன். கேட்டால் சுத்தம் சுகாதாரம். வெளியில் உள்ள பொலிசியோனை பற்றி கதைப்பாங்க, வீட்டுக்குள்ளே கிடக்கிற இதுகளை ஒருத்தர் கவனிக்க மாட்டேன். அண்ணன் சும்மா தானே இருக்கிறீர்கள், செய்ய கொண்டு போகிறான். என்னத்தை சமைக்கிறது கடவுளே.
ஓ, கத்திகளை கூட தூட்டி வைக்க மாட்டாங்க. ஆறு வயதில் ஹரிவரி அதுக்கும் புற கண்ணு பள்ளிக்கூடம் போய் கடம் பிடிச்சி அடி வேணுனதுக்கு இங்கே வந்து வெங்காயம் வெட்டேக்க அழுகிறேன். ம், என்னத்தை சமைக்கிறேன் செய்ய போகிறேன்? அரியணை போலடாக்கு.
ஆனா என்ன வேணும் சமைக்கலையா? பன்னெண்டு மணிக்கு வெங்காயம் மணி கணிக்கிறீர்கள். வேலை தேடி அலைஞ்சு பசியில வேற ஆ கதைச்சு நிற்கிறேன். எனக்கு சவுண்ட் பீஸ் போட்டு போல எனக்கு ஊர்ல இருந்து ஈஸி சேர்ல மித்திரம் பார்க்க வேண்டிய கேஸ் எல்லாம் இங்க வந்து
உங்களைத்தான் ஏன் இங்கே வந்து நான் மாயிரன்னு சொல்ல போறீங்களாக்குமா?
நான் வேலை தேடி வந்த கலப்பில இந்த எந்த பாட்டில் கதைக்கிறோம், நீங்களே தானே தான் சொல்றீங்க.
நான் ஒரு கேள்வி கேட்டேன்னா நாக்க பிடிங்கி சாவி அழிஞ்ச உள்ள எல்லாரும் நாலு வெங்காயங்களும்.
இந்தியன் கிரிக்கெட் டீம் வெல்ல வேணுமென்றதுக்காண்டி ஒருத்தன் தன்னை நாக்கை அறுத்து போட்டு பேட்டி கொடுத்தாங்க. அவன் என்ன செத்தி போட்டான்.
எடே லூசா, நாக்க வெட்டி போட்டு எப்படியடா பேட்டி கொடுக்குறது? ஏதாவது கதைச்சா லொஜிக்கா கதைக்க வேணும். பக்கத்தில் நின்றவன் நேரம் சொல்லி இருப்பான். இருந்தாலும் அவன் தேசபக்தியை பாத்தியா?
பாட்டி லூசன், பாட்டி லூசன். அவன் அந்த நாக்கை பட்டின நேரம் இந்தியன் டீமுக்கு விளையாடி இருந்தால் சில நேரம் இந்தியன் டீம் பண்ணாலும் பண்ணிருக்கும்.
அந்த கதைகளை விடு. நீ காலம் போன காரியம் என்ன மாதிரி?
அது என்ன எத்தனை இடம் ஏறி வாங்கிட்டேன், அன்னையும் இல்லாமல் வேறு எடுக்கல. அதான் என்ன
உங்களோட வயதுக்கே இப்படி என்றாடா. நான் அங்கே இனி ஒரு வேலையை எடுத்து உழைச்சு மனுஷ பிள்ளைகளுக்கு அனுப்பி கல்யாணம் கச்சேரி அதுகள். ஐயோ கடவுளே.
நாங்களே ஹரிஹர காண இல்லை, அவர்கள் ஊரில் உள்ளதை கிட்ட சேர்க்கிற பிளான் பண்ணி கொண்டிருக்கிறேன். இங்கே பசிக்குதானே போய் சாமியா என்ன?
வாரம் போகிற என்ன கட்டின பொண்டாட்டி அதற்றமாய் அதற்றியல். ஆ பாவப்பட்டு நான் இதை உதவி செய்ய வரேன், நீங்கள் ஆக தலைக்கு மேலே ஏறி விளையாடி கொண்டு நிற்கிறீர்கள். எடே நானும் இந்த ரூமுக்கு சமரி தான் கட்டுறேன். என்ன டேர்ன் போட்டு சமைக்க விடாமல் பாவங்கள் என்று போட்டு நான் சமைக்கிறேன். எனக்கு வேணுமா புதுவளம் எல்லாம் வேணும்.
அது சரி, என்ன வெங்காயத்தை வெட்டி வச்சுருக்கீங்களே நினைக்கிறேன். வெங்காயத்தை அப்படியே கூட புரியல.
இந்த ரூமுக்கு நாலு வெங்காயங்கள் என்னோட இருக்குது, அதுகளை வெட்ட இயலாது திருத்த இயலாது. இந்த வெங்காயத்தை பிடிச்சி வெட்டுறேன் என் ஆத்திரத்தையும் கொதியையும். வேற கருவாடு எடுத்து வச்ச நீங்களோ இந்த மனம் மணக்குது. இருந்தால் கொண்டு வாருங்க, பொரிப்பம் இல்லாட்டி சுட்டு சம்பளை வைப்போம்.
நக்கல்லாம் சொக்கு சொக்கு நல்லா தான் மணக்குது. நக்கல் இவருக்கு நக்கல் கொண்டு மரத்தான் போட்டு காட்டி சரி பெற மாட்டார். அண்ணன் உங்களுக்கு தெரியுமே, இந்த ஊரில் தந்த பாட்டில் கட்டறத்து கொண்டு போய் காடுகளுக்குள்ள மேய்ஞ்சு கொண்டு இருக்கிற மாடுகள் இருக்கிற என்ன, அவை என்ன கூப்பிடுறது?
எடே நான் குஞ்சர கோட்டையடா, அங்கே மாடுகள் இல்லை.
என்ன குஞ்சர கோட்டையா இருந்தீர்கள் நீங்கள்? ஆன கோட்டையா?
எடே எடே ஆனைகளையடா குஞ்சரம்னு தான் சொல்கிறது. நான் நிறைய அங்கே யானைகளை கட்டித்தான் மேய்ஞ்சதில் பார்த்துருக்குறேன் நான்.
அண்ணன் அதான் நுனியில வருகு வருகுதாடா நம்ம வாயில வருது. ஆனா கிட்டத்தட்ட அப்படியே பார்த்தாலன்னா உங்களை மாதிரி தான் இருக்க மாட்டேன். அந்த குழுவன் என்று சொல்லுவாங்க.
குழுவனண்டா அது எப்படி இருக்கும்?
குழுவன் என்றால் தெரியாதே. அப்படியே ஏற இறங்க பார்த்தால் அண்ணன் ரெண்டு சாமான் மிஸ் ஆகுது. உங்களுக்கு அந்த ரெண்டு கொம்பையும் அந்த வாழையும் வச்சு விட்டால் அண்ணன் ஒரிஜினல் குழுவன் மாதிரி இருப்பீங்க. என்ன
ஏதோ ஒரு பகடி விட்ட மாதிரி நினைக்கிறேன் ஆகுமா? ஐயோ ஐயோ ஐயோ, இவ்வளோ கொண்டே தோயும் கூடா. டெஸ்ட் டெஸ்டப்பை போட்டு ஊற்றி அவியும் கூட. போ போ, நல்ல ஜோக்கடிச்ச நினைப்பாக்குங்க. போய் பார்க்குற பாருங்க. உன்னை பற்றி சொல்கிறேன்டா சந்தியெல்லாம் சிரிப்பாங்க. கரைக்கு தேசிக்கா அப்படி விடுறேன்னு பக்கத்தில் நடந்த ஷாம்போவை சரிச்சு ஊற்றி நீ தானேடா கதைக்கிற எனக்கு கதை.
ஆ ஏ இப்பெல்லாம் சொக்ஸ் போட்டுருக்கீங்களா? ஆ வெறும் செருப்புகளோட தீர்றது சப்பாத்துக்கு சொக்ஸ் போடுறையில எங்களோட சொக்ஸின் வாசம் தெரியல. அக்கமா என்ன நாங்கள் மேலுக்கு மடிச்சு சொக்ஸுக்கும் சென்றடிச்சு கொண்டு தான் தீர்றோம் நாங்கள். இங்கே வாங்க, உங்களுக்கு எங்களுக்கு சரியாட்டி நாங்கள் ஒன்றும் செய்யலாம். அதில் சித்ரோன் எழுதி இருக்குது. ஆ இப்போ தெரியும் தானே, சித்ரோன் வந்து லிக்விட்டாக இருக்குது. அதையும் எடுத்து விட்டாக்க பெரிய நக்கல் அடிச்சு கொண்டு போயிடலாம்.
அதை கொண்டு வந்து தலையில் ஊத்து தப்பி முழுகு, அப்பதான் கிடக்கிற சொடுகோள் கொட்டுண்ணும். உண்ணான உண்ணான நான் மனம் திறந்து சொல்கிறேங்களா, உங்களை எல்லாம் இஞ்சால கட்டி அனுப்பினோன் இருக்கிறான் இல்லை, அவனை கண்டனென்றால்
ஆ என்ன செய்ய போறீர்கள்? என்ன செய்ய போறீர்கள்? என்ன கூப்பிட்டு வச்சு ஏதாவது அவங்க விடையை கொடுக்க போறீங்களே?
ஏன்றா இந்த கர்மங்களை இஞ்ச கொண்டாந்து இறக்கினி என்று கேட்டிருப்பேன்.
நீங்கள் எல்லாம் இங்கே ஸ்காலர்ஷிப்பில் தானே வந்தீர்கள். உங்களையே இங்கே இறக்கி விட்டுருக்கிறார்கள். நாங்கள் இங்கே காயா நாலு பொடிகளோடு இருக்கிற எங்களை உங்களை இங்கே வச்சுக்கொண்டு நாங்கள் வர்ற பாடு. ஆ நாங்கள் இங்கே எங்களுக்கு இங்கே காய்ச்சல் ஆகி கொண்டு உங்களை வச்சுக்கொண்டு ஆ
ஹாயா இருக்கிறீர்கள், நானும் இந்த ரூமில் இருக்கிறதாண்டா நீங்கள் மனுஷராக இருக்கிறீர்கள், விளங்குதே. நானும் இந்த ரூமுக்கு இல்லை என்றால் உண்ணான லெபோலா கிருமியல் வந்து காய்ச்சல் வந்து செத்திருப்பீங்களடா அப்பவே.
கிருமியை வச்சு கொண்டிருக்கிறோம் நாங்கள். பிறகு எங்களுக்கு சொல்றாரு காய்ச்சல் வந்து வாங்க, காய்ச்சல் நாங்கள் காய்ச்சி கொண்டிருக்கிறோம்.
உங்களோட காய்ச்சல் எனக்கு தெரியாமல் இல்லையே, நானும் இருபதை தாண்டி தானேடா வந்தேன். நான்
இப்போ என்ன குத்தி காட்டி கொண்டிருக்கிறீர்கள்? ஆ நாங்கள் என்னதான் இருந்தாலும் எப்படித்தான் இருந்தாலும் எங்களோட ரூம்மேட் எல்லாம் உங்களோட அப்பா ஸ்தானத்தில் வச்சிருக்கிறபடியா தானே உங்களுக்கு நாங்கள் அடிக்கடி காசு தந்து உங்களை நாங்கள் படம் பார்க்க அனுப்புகிறோம். நாங்கள்
என்னையே நீங்கள் படத்துக்கு அனுப்புறேன்னு எனக்கு வடிவா தெரியும். அப்போ நான் ஒன்றும் குழந்தை இல்லை. நான் அங்கே போய் தியேட்டரில் பெரிய ஸ்க்ரீனில் படம் பார்க்க, வீட்டு தியேட்டருக்குள்ள நீங்கள் படம் பார்க்குற கதை எனக்கு விளங்கும்.
உங்களுக்கு வராட்டி படம் பார்க்க பயம் கொண்டுட்டெல்லாம் உங்களை நாங்கள் அங்கே தனியாக அனுப்புகிறோம். நாங்கள்
ம் உங்களோட எல்லா கராட்டிகளும் எனக்கு தெரியுமா. அப்போ எல்லா வித்தையும் தெரிஞ்சால்தான் நானும் சரியே. உதவல் வேண்டாம். இப்போ கொம்மா ஏதோ அவசரமாக விடி அடிச்சவ டெலிஃபோன்.
என்ன இங்கே கையெடுத்து கும்பிட்றேன், தேவையில்லாத கதையில அம்மாவுக்கு சொல்லி அம்மாவை வந்து குழப்பி கூடாது. எங்க என்ன ஏதாவது கல்யாண கதையாவது எடுத்து
எனக்கு ஏன் அப்போ வீண் வேலை? அவ கேட்ட கேள்விகளுக்கு மட்டும் நான் பதிலை சொன்னேன்.
என்ன கேட்டவா?
இல்லை எங்கே போட்டான்னு கேட்டா, அப்போ நான் சொன்னேன் மேரியை பார்க்க போட்டாரண்டு.
என்ன என்ன சொன்ன நீ?
நீ அடிக்கடி கடிதங்களில் மேரிட்ட போட்டு வாரன், மேரிட்ட போனான், மேரியுடைய கதைச்சனான், மேரி அது சொன்னது இது சொன்னதுன்னு சொல்லி ஏதோ எழுதுறனியாம். அது அந்த மேரியாண்டு என்னட்ட கேட்டா. எனக்கு என்ன தெரியும்? என்னட்ட இதை நீங்கள் சொல்கிற நீங்களே ஏதோ ஒளிச்சு மறைச்சு விளையாடுறீங்களாக்கும், எனக்கு ஒன்றும் சொல்கிறேன் இல்லை என்றதை நான் பற்றியா சொன்னேன். அவள் என்னட்ட கேட்டா அது கருப்போ சிவப்போ வெள்ளையோ வெள்ளத்தோலோ அல்லாட்டி சைவமோ வேதமோண்டா. நான் சொன்னேன் ஐயோ பாருங்க சத்தியமாக இதைத்தான் சொன்னான், எனக்கு தெரியாது, நான் இப்படி கேட்கறது நீங்களே கதைங்க கொண்டு.
காணமே உங்களுக்கு காணமே, அப்படியே களத்திரத்தை போட்டிகளே.
இப்போ ஏன் பதட்டப்படுற?
இங்க உங்களை தான் உங்களுக்கு மேரியை பற்றி என்ன தெரியும்? இல்லை மேரியை பற்றி உங்களுக்கு என்ன தெரியும்?
எனக்கு என்ன தெரியும்?
நீங்க இங்கே வந்து எவ்வளோ காலம்?
என்ன ஒரு பத்து மாதம்.
ஆ தேவையில்லை அங்கே கிட கிடந்து காலத்தை போக்காட்டி விசாமில்லை ஒன்று இல்லைன்னு சொல்லி பாவத்துக்கு இங்கே நாங்கள் கூப்பிட்டு இங்கே வச்சிருந்தா தேவையில்லாத தயவு செய்து கதைக்காங்க.
வினாசி இங்கே என்ன பேர்? இப்போ அது எழுத சொல்லலடா. நீ என்ன அவளைய கட்ட போற?
ஏ லூசு தனமாக காய்ச்சி கொண்டிருக்கிறீர்கள். உங்களை மேரியை பற்றி என்ன தெரியும் கேட்குறேன்.
நீ மேரிய கட்டினால் என்ன, இல்லை ஊரிய கட்டினால் தான் எனக்கு என்ன? நீ அஜுன்ற கல்யாணமாச்சு என்ன விடுங்க. அப்போ நான் அதுகளுக்கு தலை விட வரே இல்லை. யாருக்கு இப்போ அவசரமாக அடிக்கிற? மேரிக்கு தானோ என்ன கொண்ட மாட்ட போகிறேன் ஆகுமா?
ஹலோ, ஓ அம்மாவே, ஓ ஃபோன் எடுத்துட்டீங்களா மாமா? ஓ ஜி, நான் வெளியே போயிட்டு வந்தேன், வெயில் போயிட்டு வந்தேன். என்ன ஜி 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 அம்மா, என்னம்மா நான் அந்த மேரியை கட்டுறதா இருந்தாலுமே நான் ஒரு சீமேந்தாவோ இல்லாட்டி செங்கல்லாவோ இருக்கணுமாம்மா. அந்த லூசு மனுஷன் கதை கேட்டு நீங்கள் கேட்குறீங்களாம்மா?
நான் சொன்னேன் இது முத்திடுது. ஷாஜகான் தாஜ்மஹால் கட்டின மாதிரி ஆறு ஒரு மேரிக்கு என்ன கட்ட போகிறோன்னு தெரியாது, செங்கல்லும் சீமெந்தும் தேடுறான். இதுதான் உலகம். பாவப்பட்டதுகள் அங்கே ஊரில் எத்தனை குமர்கள் கரை சேர முடியாமல் இருந்து த தளிக்குதுகள். அதுகளை பற்றி யாராவது யோசிக்கிறீர்களே?
கொஞ்சம் புறங்கய்யா, புறவருக்கா கொஞ்சம் இருங்க. அம்மா இல்லையாம்மா, நான் இங்கே அந்த நான் காய்ச்சோம் நான் சொன்னேன் லூசுன்னு சொல்லி அந்த லூசு உங்களோட காய்ச்சோம் அந்த தனியாக காய்ச்சோம்
இப்போ பெண்ணோடு என்ன பாயிற
இல்லை, நான் உங்களோட காயில சும்மா இருக்கோம் இல்லையாம்மா. சரி சரி, இது நானம்மா தெரியும் தானே, இங்கே வந்தம்மா மேரி என்று சொன்னால் அங்கே போனால் தானம்மா இல்லை அது போல நடக்கும். இப்போ உதாரணத்துக்கம்மா நாங்கள் பேர் எடுக்கணுமெண்டானே, அல்லாட்டி வீடு இல்லை என்று சொன்னாலும் கல்யாணம் கட்டுறையாக இருந்தாலும் என்னன்னு சொன்னாலும் அங்கே போய் நாங்களும் எங்களோட பேர்களை பதிஞ்சு வச்சால் அவங்க எங்களுக்கு ஹெல்ப் பண்ணிவிடுவோம்மா. அதுக்கு தான் அடிக்கடி மேரிக்கு போகிறது. ஓ நீங்கள்
உதய எனக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கலாமே.
கொஞ்சம் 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 பொறுங்க, கொஞ்சம் பொறுங்க. என்னென்னம்மா? ஆ சாமந்தி எவ்வளோ தங்களை செய்ய போறீங்களோ? சரி சரி, நீங்கள் விரும்பினா செய்யுங்க. நம்ம இது என்ன? ஆ காசு அனுப்பி விட்றோம்மா. நான் எடுத்தா நீங்கள் எடுத்தபடியால் அவசரத்தில் ஹேண்ட் ஃபோனில் கதைக்கிறோமா தெரியும் தானே. நான் புறாம ஆறுதலை லிபரா கார்டு பண்ணிட்டேன்னு சொன்னால் ஆறுதலாக கதைக்கலாம், புற கதைக்கிறோமா. சரியம்மா, நீங்கள் யோசிக்காதீங்க. ஓகே அம்மா, ஓகே ஓகே ஓகே. இங்கே டெலிஃபோன் வழியிலேருந்து காய்ச்சா தாய்ச்சா கொஞ்சம் அமைதியாக இருங்க சரியா? நீங்கள் யாரும் காய் கேட்க நான் வந்து உங்களை டிஸ்டர்ப் பண்ணுறேன். வயசு வந்துட்டே இல்லை சொல்கிறீங்க, வயசு வந்துட்டுது அதுகள் இருக்குன்னு சொல்ல கொஞ்சம் மனுஷனை கொஞ்சம் யோசிங்க. ஒரு ஆளுக்கு ஃபோன் பண்ணிக்கல டிஸ்டர்ப் பண்ணலாமா? அதில் நாங்கள் படத்துக்கு நீங்கள் எங்கே திருந்த போறீங்க?
வேலை வெட்டிகள் இல்லாமல் உங்களோட தயவை நம்பி இருக்கிறது காணுமப்பு. உங்கள்கிட்ட எல்லாம் கேட்க வேண்டி கிட பள்ளிக்கூடம் நடத்துறீர்கள். சரி, அதுகள் போகட்டும். என்ன தங்கச்சி சாமத்தியப்பட்டாளோ? அடே குப்பை தண்ணியெல்லாம் ஊற்றியாச்சோ? இல்லை தண்ணி வாப்புகள் முடிஞ்சதோ இல்லை இனித்தானோ?
ஊசிக்கா முக்கியமான விஷயங்கள் ஏதாவது நாங்கள் கதைச்சால் கேட்டும் கேட்காத மாதிரி அப்படி பார்க்கறது. இதுகள் மட்டும் விளங்கி
இப்போ ஊர் இருக்கிற நிலைமையில இந்த திருவிழாக்கள் தேவையோடா இல்லை தெரியாம தான் கேட்குறேன்.
தேவை தேவையில்லைன்ற முடிவு எடுக்கிறதா நீங்களே. அது அவன் எல்லாத்தையும் இழந்து போட்டு பண்றதுக்காண்டி இருக்கிற சந்தோஷத்தையும் துளைக்கவே சொல்றீங்களா? அது என்ன, அங்க செய்தால் மட்டும் பிழை, இங்க செய்தால் சரி.
சத்தியமா நான் அதுகளை நினைச்சு கதைக்க இல்லை. அங்கே என்றாலும் சரி இங்கே என்றாலும் சரி, ஏன் எங்கே என்றாலும் இதுகள் இப்போ அவசியமோ அதைத்தான் நான் சொல்ல வந்தேன். நான்
இங்க வசதி உள்ளவன் பல்லக்கிலும் ஏற்றுவான், ஹெலிகாப்டர்லும் ஏற்றுவான், ஏன் பிளைட்ல கொண்டு வந்து இறக்குவாங்க. அது என்ன உங்களுக்கு அதால என்ன பிரச்சனை உங்களுக்கு? அது அவனை வந்து விருப்பம், வசதி இருக்கு செய்வாங்க.
ஏன் நீங்கள் அன்ன ஊஞ்சால் காட்டி அதில் ஆட்டுங்கோ அறந்து விழுங்கோ, எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. விளங்குதே?
ஊரில் கல்யாணம் ஒரு செய்தால் போல, சாமர்த்தியப்பட்டால் போல, பிறந்த நாள் கொண்டாடினால் போல, படம் பார்த்தால் போல, மோட்டார் சைக்கிள் ஓடினால் போல, என்ன விளங்க இல்லை. அங்க செய்தால் எல்லாம் போல, நீங்கள் இங்கே செய்தால் எல்லாம் தெரியும். கொஞ்சமாவது யோசிங்க அங்க உள்ளதுகளை.
ஆ கடவுளே கடவுளே, நான் ஒரு குற்றமும் சொல்ல வரே இல்லையா பூ. உங்களோட நிலை இப்போ ஆ கல்யாணம் இல்லை, காட்சி இல்லை, ஆன வேலை இல்லை, ஏன் பேங்கிலேயோ அங்கேயோ இங்கேயோ ஒரு சேமிப்பு இல்லை, நாலு தரம் சீட்டை போட்டு கண் திறந்து போய் நிற்கிறீர்கள். இடையே உங்களுக்கு ஒரு எதிர்காலம் இருக்கின்றதை தான் சொல்ல வந்தேன்.
உங்களோட ஆதங்கம் என்ன விளங்குது அண்ணா? எந்த வழியில அண்ணா பாத்து வச்சு எந்த வழியில அண்ணா பாத்து வைக்கிறதுக்கு கிடைச்ச குடமா இதுதான் அண்ணா. நீங்கள் உங்கள்கிட்ட சொல்லாமல் அண்ணா வேறு யார்கிட்ட என்ன சொல்கிறேன்? அன்றைக்கும் அவன் குமார் தன்னை தாயோட கதை கேட்கல சொல்கிறாங்க. வேலை முடிஞ்சவன் வந்து பசியும் வேலை களை என்னால் வந்து சமைச்சு சாப்பிடலாம கிடக்குதுன்னு சொல்லி சொல்கிறான்.
அதுக்கு வேண்டிய அம்மா என்ன சொன்னோவா?
கதைச்சு கொண்டு வந்த தாயின் ஃபோனை பறிச்சு அவர்கிட்ட அப்பா சொல்கிறாரு, தம்பி இங்கே அம்மம்மா சும்மா தானே இருப்பா, அவ அனுப்பிவிட்டுட்டு கேட்டார் அவன்.
கடவுளே, இங்கே உள்ள பிள்ளைகள் இவ்வளவு நாகரிகமாக தன் தாதப்பனுக்கு இதுகளை எடுத்து விளங்கப்படுத்தியும் விளங்கியும் விளங்காமல் நடக்கின பேர் வலிக்குதடா எனக்கு.
அன்றைக்கு அவன் பாரன் வந்து கவலைப்படுறான் என்ன, இவ்வளோ வயசாச்சு, தானும் வீட்டுக்கு இவ்வளோ இவ்வளோ உதவி செய்திருக்கிறேன், தன்னை பற்றி சிந்திக்கிறமான்னு சொல்லி தானும் நாசுக்காக இவ்வளவோ தரம் கடிதம் எழுதியிருக்கிறான். ஆனால் கடைசி அவனுக்கு ஆந்தையில் அமரன்னு தன்னை தலையில் நடக்கிற வர முடியலை. முதல்ல உண்டுண்டா கடிதத்துக்குள்ளே ஒன்று ரெண்டு முடியுது நிறைச்ச முடிய அனுப்புகிறவன் அதில் கண்டுகொள்ளல. கடைசியாக கிடக்கிற மாதிரி எல்லாத்தையும் பிடுங்கி கொஞ்சத்தை கடிதத்தோடு சேர்த்து அனுப்பி விட்டாரான்.
அதுக்கு என்ன சொன்னவையாம்?
அதுக்கு அவன் தாய் சொல்லியிருக்கிறான்னு, நீ என்ன வெளிநாட்டில் வாழ்கிற, இது இங்கே இசை அனுப்பி கொண்டிருக்கிற, இங்கே தானே விதம் விதமான டை இருக்கிறது வேண்டிய அடியன்னு சொல்லியிருக்கிறான். எவ்வளோ வேதனையுடைய என்கிற மொழிகள்
கடவுள், அதான்டா இங்கே உள்ள சிச்சுவேஷனை உணர்ந்து கொள்ள முடியாமல் எங்கட சனம் அங்கே இருக்குது. எல்லாரையும் நான் சொல்லல, ஒரு சிலர் அப்படி இருக்கினாம். ஏன் அன்றைக்கு எங்களோட வீடு பக்கத்தில் ராசாத்திய கண்டமான் போக அவட மூத்த மகள் ஓடி வந்து கேட்டானாம், ஏனடா தம்பி வந்த நீ அந்த டிக்கெட் காசை அனுப்பியிருந்தால் நாங்கள் சின்னவளுக்கு சாமர்த்தியம் செய்திருப்போமேன்ட்டு. இதில் கேட்க வலிக்குதடா எனக்கு.
எவ்வளோ ஆசைகளுடைய நாங்களும் இங்கே வந்து எங்களோட காலத்தை என்னென்ன இவ்வளோ காலம் நாங்கள் இருக்க போகிறோம். அந்த சரி என்ன
சரி சரி சரி, கலங்காத நீ, சரியோ? நான் உன்னை அள வச்சிட்டேன்னா இல்லாட்டி நீ என்ன கலங்கப்படுத்திட்டு தெரியல. போய் உடுப்பை மாற்றிட்டு வா, அல்ல குளிச்சிட்டு வா, நான் சமையல் அடகான்னு முடிக்கிறேன்.
இருங்க இங்கே வாங்கண்ணா. நீங்கள் எத்தனை கல்யாணம் சொல்லி என்ன சொல், நீங்கள் எத்தனை வயசில் கல்யாணம் கட்ட நீங்கள்
ஆ ம் தெரிஞ்சு கேட்ட நீயும் அல்லது சிரிக்க வைக்கிறதுக்காண்டி கேட்டியோ எனக்கு தெரியலடா. நான் உண்மையில இருபத்தஞ்சு வயதுல கல்யாணம் கட்டிட்டேன்.
கொடுத்து வச்ச நீங்கள் வந்து நீங்கள் கொடுத்து வச்ச நாற்பத்தி ரெண்டு வயசு ஆகிட்டேண்ணா. நீ நாங்கள் கட்டித்தான் என்ன கட்டாமல் இருக்கோங்க இல்லைண்ணா.
டேய்
சில நேரம் பண்ண எங்களோட ஃப்ரெண்ட்ஸை ஒரு நாளைக்கு வீட்டுக்கு வாங்கடா சந்தோஷம் வச்சு சாப்பிடுவோம் கையெடுத்து கும்பிட்றாங்க.
ஏண்டா நீங்கள் என்ன கஷ்டத்தில் இருக்கிறீங்களோ?
எங்கே வயோதிபர் மடத்துக்கோ அல்லது வயது போன வாலிப சங்கத்துக்கு உங்களோட நாங்கள் வேறு கொண்டு இருக்கிறாங்க.
ஏண்டா இங்கே பேர நாங்கள் என்ன பிடிச்சி தின்றுவோம்? ஏன் பயப்படுறாங்க? பேயா பிசாசா?
பேபி சாஸ் ஒன்றும் இல்லையா எங்களை காட்டி நீங்களே அங்கே வயசுக்கு போ பட்டுக்குள்ளே போயிட்டு இன்னும் கல்யாணம் கட்டையில் நாளைக்கு நாங்கள் உங்களோட இடத்துக்கு வந்தோம்னால் எங்களுக்கு கல்யாணம் நடக்கான்னு சொல்லி என்ன
உங்களோட ராசியை பார்த்து கிண்டல் அடிக்கிறாங்களாக்குமா? எடே நான் சொல்லுவேனடா, இங்க உள்ள நாலு பேரும் ரத்தினங்களடா. நான் சீர்வன் பாய்வன், ஆனா உங்களோட பண்பாடு ஒழுக்கம் உங்களோட சிந்தனை முழுக்க அங்க உள்ள மண்ணும் மக்களும் என்று வாழ்ந்து கொண்டிருக்கிறீங்களடா. சரியா? அவங்க வராட்டி போட்டும், ஆனா நீங்கள் மெழுகுதிரி மாதிரி எரிஞ்சு கொண்டிருக்கிறத நான் கண்ணால பார்த்து கொண்டிருக்கிறேன்டா. காலம் வராம போகாது குஞ்சு, காலம் வராம போகாது. நீ எழும்பு, போ, போய் குளிச்சு போட்டு உடுப்பை மாத்திட்டு வா, நான் சமைக்கிறேன். டக்குன்னு சமைப்பேன், கிதியாவா.